Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் T20 World Cup நடக்குதுல்ல. நேற்று ஜிம்பாப்வே ஜெயிச்சிட்டாங்க ஆஸ்திரேலியாட்ட. எல்லாரும் அப்செட் அப்செட்டுன்னீங்க. But I won't call it an upset. என்னை பொறுத்தவரை அது அப்செட் கிடையாது. ஏன்னு கேட்பீங்க, இதை சொல்கிறேன். அப்செட்டுன்ற டேர்ம் எங்கே யூஸ் ஆகும்னா, நீங்கள் ரெகுலராக ஒருத்தர் ஒருத்தர் விளையாடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதில் எப்போதுமே ஒரு டீம் ஜெயிச்சுட்டு இருக்கும், திடீர்னு எதிர் டீம் ஜெயிச்சு அது அப்செட்டு. உதாரணத்துக்கு இந்தியா பாகிஸ்தான் வேர்ல்டு கப்பில் ரெகுலராக விளையாடுறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட 3 மேட்ச் விளையாண்டாங்க ஏஷியா கப்பில். அதில் ஞாயிற்றுக்கிழமை பாகிஸ்தான் ஜெயிச்சுன்னா அது அப்செட்டு. ஆனால் இந்த ஆஸ்திரேலியா ஜிம்பாப்வே இதுதான் ரெண்டாவது வாட்டி வேர்ல்டு கப் விளையாடுறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இதுக்கு முன்னாடி 2007 விளையாண்டது தான் வேர்ல்டு கப்பு. குவைட் ஆஃபன் இங்கே விளையாடுறது கிடையாது. ஒன்ஸ் இன் வைல் தான் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. பைலட்ரல் சீரீஸ் அவ்வளோ போகிறதில்ல. கொஞ்சம் வருஷமாகவே ரொம்ப பேடாக இருந்தது ஜிம்பாப்வே ரெக்கார்டு வேறு. எந்த அளவுக்கு பேட்னா, அவங்க 2019 வேர்ல்டு கப்புக்கும் 2023 50 over World Cup ரெண்டு வேர்ல்டு கப் குவாலிஃபை ஆகவே இல்லை அவங்க. இந்த ஜிம்பாப்வே தான் கபில் தேவ் 175 not out அடிச்சார். அதனால தான் நம்ம 83 வேர்ல்டு கப்பே ஜெயிக்க முடிஞ்சது. 17 for 5 ஆக்குனாங்க அவங்க இந்தியாவை. அந்த கிரிக்கெட் கல்ச்சர் இருந்தது. ஆண்டி ஃப்ளவர், கிராண்ட் ஃப்ளவர் இவங்களாம் நிறைய டீமுக்கு கோச்சாக வேறு இருக்காங்க அப்போ. Anyway, coming to Zimbabwe, happy for them ஜெயிச்சதுக்கு. இவங்க கடைசியாக வந்து ஆஸ்திரேலியா கூட விளையாண்டது 2022ல், 4 வருஷம் முன்னாடி ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியா போச்சு. அதுலேயும் மூணாவது ஒன் டே ஜெயிச்சாங்க அவங்க ஆஸ்திரேலியாட்ட. ஸோ டவுன் வில்லேன்னு ஒரு சிட்டி, அதில் டோனி அயர்லாண்ட் ஸ்டேடியம் அப்படி ஒன்று இருக்கு. ஆமாம், அவங்க அந்த கிரவுண்டில் தான் அவங்க ஜெயிச்சாங்க. ஏதோ கிராமம்னு நினைக்கிறேன், குக் கிராமம் போயிருக்கு அந்த ஊரில். அங்கே தான் போய் ஜெயிச்சாங்க. அதுக்கு முன்னாடி 2007 World Cup Australia has never beaten Zimbabwe in T20 World Cup record. இது வரைக்கும் விளையாண்டது என்னமோ ரெண்டு தான், ரெண்டுமே ஜிம்பாப்வே ஜெயிச்சிட்டாங்க. ரைட், நேற்று மேட்சுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட்டு ஜிம்பாப்வே தான் பேட்டிங் பண்ணாங்க. Very good score, 169 for 2. கேட்பீங்க ஃபார் 2, நான் நீ எப்போதும் 190 for 9 தானே நல்லாயிருக்கும் சொல்லுவேன்னு. பட் போஸ்ட் மேட்ச்சில் சிக்கந்தர் ராஜா சொன்னார், நான் 10 ஓவரில் 90 இருக்கும்போது பசங்கிட்ட சொன்னேன், நீ 200 எய்ம் பண்ணி 130 ஆல் அவுட் ஆகிடாதீங்க, நமக்கு 160 இருந்தால் போதும், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடலாம் அந்த பேட்டிங் லைன். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் விளையாண்டாங்க. 116 வரைக்கும் போனாங்க, அது எங்களுக்கு போனஸ் தான்னாரு. என்ன பிளான் பண்ணியிருக்காரு பாருங்க. இந்த ஜிம்பாபேயை very experience player, inspiring figure for all the பிளேயர்ஸ்னால் அது சிக்கந்தர் ரசா தான். அவர் தான் இப்போ கேப்டன். நேற்று 25 ரன் 13 பால் எடுத்துட்டார். ஸ்ட்ரைக் ரேட்டாக 192. ஓப்பனர் மர்மமானி, ப்ரொனன்சியேஷன் சரியாக தெரில, லெஃப்ட் ஹேண்டர், அவர் ஒரு 35, அவருக்கு இப்போ 24 வயசு ஆகுது. இன்னொருத்தர் இருக்கார் Brian Bennett, 64 not out, 22 வயசு தான் அவர். இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. ரயான் போல் நல்ல ஆல்ரவுண்டர், அவர் ஒரு 35. இந்த பிரையன் பென்னட் டெஸ்ட் மேட்ச்சில் 100 அடிச்சார் இங்கிலாந்துக்கு எதிராக கொஞ்ச நாள் முன்னாடி. ஆமாம், it's very good player. And Sikandar Raza நல்லா லீட் பண்ணார். Coming to their bowling line up, Australia சொல்கிறேன். மிச்சல் ஸ்டார்க் இல்லை, பேட் குமின்ஸ் இல்லை, ஹேசல்வுட் இல்லை, ஸ்காட் பார்லண்ட் இல்லை, கெயில் ரிச்சர்ட்சன் இல்லை. மெயின் டென்ட்டே உங்களுக்கு போலிங்கில் தான். பேட்டிங்கில் கூட பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இதோட என்ன பேட்டிங் வேணும் உங்களுக்கு? Travis Head and Josh Inglis, Cameron Green, Maxwell, Stoinis, Tim David, Mitchell Marsh, top 7. இதோட என்ன வேணும்? அதுவும் T20 கிரிக்கெட்டில் 20 ஓவரில் போலிங் தான் அவங்களால ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியல, நிறுத்த முடியல. ஸ்பெஷலி ஜாம்பாவாலே விக்கெட் எடுக்க முடியலன்னா பாருங்க. நேற்று லெக் ஸ்பின்னர் இவ்வளோக்கும் நேதன் எலிஸு, பென் துவாரஷஸ் இவங்க ரெண்டு பேரும் தான் அட்டாக் போட்டாங்க. அவங்களுக்கும் விக்கெட் இல்லை. விக்கெட் எடுத்தது மார்க்கஸ் ஸ்டோனிஸ். அவர் பார்ட் டைம் பவுலர், 1 for 17. Our 2.5 over போடும்போது இன்ஜூரி ஆயிடுச்சு அவருக்கு. கிரீன் தான் போட்டார், ஒரு ஓவர் ஒரு பால், அவருக்கு ஒரு விக்கெட் கிடச்சிது. Don't expect to win a tournament இந்த பவுலிங் லைனப்பை வச்சுக்கிட்டு. மேக்ஸ்வெல், க்ரீனு, ஸ்டோனிஸை வச்சு மேட்ச் ஜெயிக்கிறதே கஷ்டம். நீங்கள் டோர்னமெண்ட் ஜெயிப்போம்னு நினச்சிங்கன்னா that is they are not leading bowlers, they are part timers, அவ்வளோதான். அதுக்கு உதாரணம் தான் நேற்று இவங்க 169 அடிச்சது. சேஸ் இப்போ இவங்க சொதப்பிட்டாங்களா? டாப் ஃபோரை பவர் பிளேல எடுத்துட்டாங்க. 29 for 4. இந்த மெயின் ஜோஸ் இங்கிலீஷ் 8, க்ரீன் டக்கு, டிராவிஸ் 8 17, டிம் டேவிட் டக்கு. இவங்க எல்லாமே ஐபிஎல்ல பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் இவங்க. அங்கேயும் 5 ஃபிஃப்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் மட்டும் தான் ஒரு 77 ரன்ஸு. மேட் ரான்ஷோ அவர் ஒரு 65. அவர் டெஸ்ட் மேட்ச்லேயே எடுக்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்லோவாக விளையாடுறாரு. அவர் தான் இப்போ T20. And இவங்கெல்லாம் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் வார்னர், ஃபின்ச்சு இவங்கெல்லாம் போயிட்டாங்கல்ல, ஸ்டீவ் ஸ்மித்லாம். அப்புறம் மேக்ஸ் ஒரு 31 எடுத்தார். 117 for 5லேருந்து அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனாங்க. 146 ஆல் 29 ரன்ல எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க. 5 விக்கெட் போயிடுச்சு. மசர்பானி 4 for 17, அவர் தான் man of the match bowler. Brad Evans our 3 for 23. அவரில் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து 7 விக்கெட் எடுத்தாங்க பேசர்ஸு. இன்னொருத்தர் இருக்கார் அவங்க டீமில், வெலிங்டன் மசகடஸா, அவர் ஒரு விக்கெட் எடுத்தார் 36 ரனில். இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் ஒன்று சொல்லிடுறேன். இவரோட பிரதர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து ஹாமில்டன் மசகட்ஸா. சரி, என்ன அவருக்கு அவர் வந்து 2007 வேர்ல்ட் கப்பில் ஒரு விக்கெட் எடுத்தார். இதே மாதிரி கடைசி ஆஸ்திரேலியா கிட்ட ஜிம்பாப்வே ஜெயிச்சது அந்த வேர்ல்டு கப்பில் தான். 2007 தோனி கப்பு ஜெயிச்சார்ல இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப்பு. அதில் ஆஸ்திரேலியா வச்ச ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியா தோத்துச்சு, ஜிம்பாப்வே ஜெயிச்சாங்க. அதில் இந்த ஹாமில்டன் மசகட்ஸா அவர் விக்கெட் எடுத்தார். அவரோட தம்பி நேற்று மசகட்ஸ், வெலிங்டன் மசகட்ஸா, அவர் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் ஆஸ்திரேலியா இப்போ குவாலிஃபை ஆகணும்னா ஸ்ரீலங்கா டு ஓமன் கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். பட் ஒன்ஸ் அவங்க வந்து குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஏன்னா ரெண்டு டீம் ஜெயிச்சுட்டு ஸ்ரீலங்கா தான் டவுட்ஃபுல்லு. அப்புறம் சூப்பர் 8 வந்தாங்கன்னா it's different ball game, you Khan write them off. Pure sheer batting வச்சு அவங்களால கப்பு ஜெயிக்க முடியும். சேஸ் அப்போ இது சொதச்சு. ஹாப்பி ஜிம்பாபே ஜெயிச்சது. You need இந்த மாதிரி டீம்லாம் ஜெயிக்கணும், வெஸ்ட் இண்டீஸ்லாம் ஜெயிக்கணும். I'm happy West Indies England அடிச்சாங்க போன வாரம் இதே டோர்னமெண்ட்டில். பட் ஜிம்பாபே, ஸ்ரீலங்கா, அயர்லாண்ட் இவங்களாம் டிஃப்ரெண்ட் லீகு, நேபாள் இவங்களாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வரும் போக போக பார்ப்போம். அவ காம்படிஷன் நல்லா இருக்கணும்னா உங்களுக்கு ஒரு 10 டீமானும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ப்ரீ சீடட் வேறு. அதை வேறு கேட்டிங்க செகண்ட் ரவுண்ட் எப்படின்னு. இந்த நாளைக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் ப்ரிவியூ எடுத்துகிட்டு அதில் பேசுகிறேன். இந்தியா பாகிஸ்தான் சூப்பர் 8க்கு போனால் ஒரே குரூப்பில் இருக்க மாட்டாங்க. அந்த குரூப் ஆல்ரெடி டிசைடட். அது என்ன ஏதுன்னு வேணா கேளுங்க, தனி ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு தான் பொறை 10 பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.